கண்டிப்பாக அந்த தமிழ் பீப்புளுக்கு தெரியும். கொஞ்சம் திறமை இருந்துச்சுன்னா உங்களை எல்லா ஊருக்கும் அனுப்பி பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளை இப்போ இங்கே அனுப்பியிருக்காங்க. நாம பேர் ஏன் மன்ஹாய்முடைய சிட்டி. இங்கேருந்து நம்ம டவர் தெரியுமாவா இல்லையான்னு தெரியல. ஆனால் இப்போ ஜெர்மனியில் பயங்கர கூலி. இங்கே ஹீட்டர் எல்லாம் ஆன் பண்ணி தான் வச்சிருக்கிறேன். அந்த ஹீட்டர் கான்செப்ட் உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. நாம ரூமை சூடேற்றுறதுக்கு ஹீட்டர் எல்லாம் வச்சிருப்போம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெர்மன் தம்பி. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இங்கே நாம் இப்போ ஜெர்மனியில் இருக்கிறோம். ஸோ இது ஒரு ஜெர்மன் வீடியோங்க. கண்ண நாளுக்கு அப்புறம் இப்போ இந்தியா சீரியஸ் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ நடுவில் நம்ம லைஃப் இங்கே எப்படி போகுதுன்னு அதுவும் நம்ம காட்டலாம்னு. ஸோ உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி நம்ம பேங்கிங் செக்டரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளை ஒரு வெவ்வேறு சிட்டிகளுக்கு அனுப்பி நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த ஜேர்னி தான் நம்ம எப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அண்ட் என்ன மாதிரி ஒரு டைப் அந்த ஒர்க் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம், அதோட இந்த சிட்டியும் அவங்களுக்கு காட்டலாம்னு. ஸோ அதுதான் இந்த வீடியோடைய கான்டென்ட். நம்ம தங்குற ஹோட்டல் பார்த்திங்கன்னா இதுதான் என்ஹெச் மன்ஹைம்னு சொல்லி ஒரு ஹோட்டல். நம்ம வேலை விஷயமாக தான் இப்போ அனுப்பியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு காமனான விஷயம். பட் ஊரில் இருக்கிறவங்களுக்கு, இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அது கொஞ்சம் ஒரு புது அனுபவமாக இருக்கும். அண்ட் அதைத்தான் இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். ஸோ வாங்க அப்படியே உங்களை கூட்டின்னு போகிறேன். ஸோ இது வந்து நம்ம இப்போ என்ட்ரி ஆனோம். நம்ம ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ணி வந்திருந்தோம். அண்ட் நைட் தான் நம்ம ஹோட்டலில் செக்இன் பண்ணோம். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த ஐட்டங்களெல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்ல முடியாதுங்க, ஆனால் ஓகே டீசென்ட். என்ன முக்கியமாக தேவையோ அதெல்லாம் இருக்குது. இந்த வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸுகள் எல்லாமும் வச்சுருக்காங்க. தக்காளி எல்லாமே இந்த யூரோப்பியன் ஸ்டைலில் தான் சமைச்சு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த தோசை, சட்னி, இட்லி எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க இல்லாதீங்க. அது வந்து அது ஜெர்மன் டிஷ்ஷுகள் தான், யூரோப்பியன் டிஷ்ஷுகள் தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை வச்சுருப்பாங்க. ஸோ சாலட் பார், யா இங்கே பாருங்கள் முட்டை பொரிச்சு தராங்க. இதுதான் நம்ம பிரேக்ஃபாஸ்ட். வேலைக்கு டக்குன்னு நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னால் தான் எந்திரிச்சு டக்குன்னு சாப்பிட்டுட்டு நம்ம வேலைக்கு கிளம்புறது. ஸோ இப்போ வந்து ஆறாவது மாடியில் தான் நம்ம இருக்கிறோம். அண்ட் நம்ம ரூம் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். ஸோ இதுதான் ரூம் ஆக்சுவலாக. ஆனால் ரூமை பார்க்கறதுக்கு முன்னால் வாங்க நம்ம பாத்ரூம் டக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இதுதான் பாத்ரூம். பெரிய கண்ணாடி ஒன்று வச்சுருக்காங்க.
ஏண்டா கடலமுத்து, கருப்பா இருந்தாலும் கலையாத்திரனா இருக்க.
ஆ இப்போ நான் வெளியால் வரேன். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் மாற்றி மாற்றி மற்ற மற்ற நாட்களில் நான் எடுத்து போடுறேன். ஸோ இங்கே அந்த
ஆள் ஆள் ஆழத்து ஆள் ஒரு.
ஸோ யா இங்கே அந்த சோப்பு விளாடுகள் எல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் ஷவர். ஸோ நீங்கள் மேலேருந்து கீழே காட்டிடுறேன். நல்லா இருக்குங்க, நிறைய தண்ணி வருது அண்ட் ரொம்ப சூடாகவே வருது. ஸோ அதுவும் ஒரு நல்ல விஷயம். நிறைய பாத்ரூமில் அது சூடாக வருது. அண்ட் இதுதான் பாருங்கள், டாய்லெட் வச்சுருக்காங்க. ஸோ ஓகே, நல்ல ஒரு பாத்ரூம் தான்.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கு.
தரம்னு லைக் என்ன இருக்க தேவையோ என்ன தேவையோ எல்லாம் இருக்குது இல்லை.
அண்ணா.
அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இங்கே கபட் வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே நான் என்னத்தை சும்மா ஜாக்கெட் தான்
கும்முடு குருசாமியின் தீபாவளி வாழ்த்துக்கள்.
வச்சுருக்கேன். ஆனால் நீங்கள் உங்களுடைய நிறைய ட்ரெஸ்ஸிங்ஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் இதுக்குள்ளே அடுக்கி போடலாம். நாம் நிறைய இல்லை இல்லை நம்ம கொஞ்ச நேரம் தங்கிட்டு நாம் மறுபடியும் வீட்டுக்கு தான் போயிடுவோம்.
மேடம், நான் வீட்டுக்கு போகணும் மேடம்.
வீட்டுக்கு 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 நான்.
ஸோ அதனால பெருசாக நிறைய தேவையில்லை. இங்கே பாருங்கள், கெட்டில் இருக்குது. தேத்தண்ணி டீ அருகெல்லாம் ஊற்றணும்னா இங்கே ஃப்ரிட்ஜ், குட்டி மினி பார் எல்லாம் வச்சுருக்காங்க. அண்ட் இது ரூம். ஸோ இங்கால ஒரு கண்ணாடி, ஒரு பெரிய மேசை ஒன்று ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ பா உங்களுக்கு தெரியும் சைஸ். இது லேப்டாப்னா இது இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அங்கே வரைக்கும் போகுது. என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் இங்கே நான் வச்சுருக்கேன் அவசரத்துக்கு. அண்ட் இதுதான் ஒரு கிங் சைஸ் பெட் தான் இது. ரெண்டு பேர் மூணு பேர் படுக்கலாம். இங்கே நடுவுலையும் இருக்குது. சொல்லுங்கள், இந்த ஆங்கிள் இருந்து மேபி காட்டினா இன்னும் பெட்டராக தெரியும். வியூவை உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ நமக்கு கொஞ்சம் அந்த சிட்டி வியூ தான். இங்கே பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி இருக்குது. இங்கால இப்போ ஜூம் பண்ணோம்னா தெரியும் கேஎஃப்சி இருக்குது. இங்கே பெட்ரோல் செட். அண்ட் யா மன்ஹாய்முடைய சிட்டி. இங்கேருந்து நம்ம டவர் தெரியுமாவா இல்லையான்னு தெரியல. ஆனால் ரெண்டு மூணு டவர் தெரியுது, ஆனால் என்ன டவர்னு தெரியல. நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ இது அந்த பேங்கிங் டவரா இல்லையான்னு தெரில. ஆனால்
You are totally wrong.
And open பண்ணலாம்ல இதை? எனக்கு தெரிஞ்சு ஓப்பனாக பண்ணலாம்டா. ஆனால் மறுபடியும் சாத்திடலாம். நான் குளிர் உங்களுக்கே தெரியும், இப்போ ஜெர்மனியில் பயங்கர குளிர். இந்த வின்டர் டைம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அது இங்கே ஹீட்டரெல்லாம் ஆன் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். அந்த ஹீட்டர் கான்செப்ட் உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு தெரில. இங்கே ஜெர்மனியில் அந்த வின்டர் டைம் ஆச்சுன்னா நாம் ரூமை சூடேற்றுறதுக்கு ஹீட்டர் எல்லாம் வச்சுருப்போம். ஸோ ஆ யா அதுதான். இனி நாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாம் எதுக்கு வந்தோம் என்னத்துக்கு வந்தோம்னு நான் உங்களுக்கு அந்த சேரில் உட்காந்துக்கிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வேலையாக வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் வரேன்.
Master next.
Rest.
ஸோ இனி நாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு லைட்டாக தூங்கிட்டு இப்போ தான் நாம் ரெடி ஆகிருக்கிறோம். ஸோ அப்படியே ஒரு பிளேண்டி,
யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளியடியா பாப்போம்.
நம்ம ஸ்ரீலங்கா பாஷையில் இல்லைன்னா ஒரு பிளாக் டீ ஒன்று லைட்டாக குடிச்சு குடிச்சு பேசலாம். சுருடு.
குடிச்சிட்டு குளிச்சுட்டு வந்துருங்க.
ஸோ நாம் பின்னால் நல்ல பேக்ரவுண்டில் என்னத்தை சொல்ல வந்தேன், இந்த ஹோட்டல் வீடியோ, வேலை வீடியோ. ஸோ நம்ம வேலை விஷயமாக தான் நாம் இங்கே வந்திருக்கிறோம். ஸோ சும்மா இங்கே சுற்றுலா வெக்கேஷன் மாதிரி யூஸ்வலாக அதுக்கு தான் நம்ம ஹோட்டல் போவோம். பட் இன்னும் அப்படி இல்லை, வேலை விஷயமாக தான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம பேங்கிங்கில் இருக்கோம். பேங்கிங் செக்டரில் ஜெர்மனியில் வேலை. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா நாம் நம்மளை நம்மளை மட்டும் இல்லை, நிறைய பேரை அனுப்புவாங்க. பேங்கிங்கில் மட்டும் இல்லை, இப்போ ஜெர்மனியில் இல்லைன்னா ஃபாரினில் இருக்கிற ஆல் எம்ப்ளாயீஸ் கண்டிப்பாக அந்த தமிழ் பீப்புளுக்கு தெரியும். கொஞ்சம் திறமை இருந்துச்சுன்னா உங்களை எல்லா ஊருக்கும் அனுப்பி பார்ப்பாங்க. லைக் உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட அந்த பகுதி இருக்குமில்ல, அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் சம்டைம்ஸ் வேறு ஊரில் இருக்கும், சம்டைம்ஸ் வேறு கண்ட்ரியில் இருக்கும். ஸோ உங்களையும் அவங்கள கூட்டின்னு போவாங்க. அந்த டீமுக்கு நீங்கள் ஒரு முக்கியமான நபர்னா, ஒரு முக்கியமான ஒரு ஃபஹோனர்னு சொல்லுவாங்க. So head of that topic அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்கள் இருந்தீங்கன்னா, இல்லை ஒரு டேலண்ட் இருந்துச்சுன்னா, இல்லைன்னா ஏதோ ஒன்றுங்க, ஆனால் உங்களை அவங்க கூட்டின்னு போவாங்க.
Can you catch my point? Tell me.
அதே மாதிரி தான் நம்மளை இப்போ இங்கே அனுப்பியிருக்காங்க. நாம் இப்போ இருக்கிறது மன்ஹைம் சிட்டி, சவுத் ஜெர்மனியில் பாடன்விர்ட்டம்பர்க்குங்கிற அந்த ஸ்டேட்டில் தான் அது இருக்குது அந்த சிட்டி. ஆக்சுவலி நாம் நிறைய தடவை வந்துட்டோம், வெவ்வேறு சிட்டிகளுக்கு அனுப்பிட்டாங்க நம்ம பேங்க். நான் வந்து வீடியோ எடுக்கல, அதுக்கப்புறம் தான் தோணுச்சு நம்ம பிரதர் சொன்னதை போகிற ஏரியாவில் வீடியோ எடுத்து போடுறான்னு. ஸோ
உன் ஃபியூச்சர்ல உதவியா இருக்கும்னு சொல்ல வந்தேன்.
இப்போ தான் நம்ம வீடியோ எடுக்கிறோம். அடுத்த முறை நம்ம நம்மளை அனுப்பினாங்கன்னா கண்டிப்பாக அங்கேயும் போய் வீடியோ எடுத்து இந்த ஹோட்டல் ரூமில் காட்டி சிட்டியிலும் காட்டி கொஞ்சம் பண்ணலாம். ஸோ அதனால தான் இங்கே இங்கே வந்திருக்கிறேன். மற்றபடி வெக்கேஷன் எதுவுமே இல்லை. யூஸ்வலாக லைக் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன யோசிப்பாங்கன்னா, வெக்கேஷனுக்கு மறுபடியும் நம்ம கிளம்பிட்டாருன்னு. ஆனால் அதான் இல்லை,
இல்ல.
இல்லையா?
இது வந்து உண்மையிலேயே வேலை விஷயமா மூன்று வாரத்துக்கு நம்மளை அனுப்பியிருக்காங்க. ஸோ மூன்று வாரத்துக்கு ஹோட்டல் காசு, சாப்பாடு காசு, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே அவங்களே கட்டுவாங்க. ஸோ அதில் ஒரு ஒரு சுகம் இல்லை.
சுகமா இருக்கா? சுகமா இருக்கா?
என்ன டீ இது செக். ஸோ இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் கேள்விகள் இருக்கும், கொஸ்டின்ஸ் இருக்கும். நிறைய பேர் ஆல்ரெடி டிஎம், இன்ஸ்டா டிஎம்லேயே நம்ம நம்மளை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இந்த யூனிவர்சிட்டிஸ் ஜெர்மனியில் சில படிப்புகளுக்கு எந்த மாதிரி எந்த யூனிவர்சிட்டியில் நம்ம தேர்ந்தெடுக்கலாம், அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் நிறையவே மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ண முடியலைங்க, ஏன்னா அவ்வளோ பேர் நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்க. நான் கண்டிப்பாக எல்லாருக்கும் அனுப்பிடுவேன், ஆனால் ஒன் பை ஒன்னாக தான் பண்ண முடியும். ஸோ இதுலேயும் கண்டிப்பாக இதுலேயும் காமெண்ட்ஸில் கேளுங்க. அப்போ அந்த இன்ஸ்டாவில் இருக்கிற அந்த நபர்கள் கொஞ்சம் குறையிற வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் இதுலேயே காமெண்ட் பண்ணுங்கள்.
Okay okay.
கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க. யூடியூப்லேயும் நான் கண்டிப்பாக காமெண்ட்ஸுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் வேறு ஏதாச்சும் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா, வேலை வாய்ப்புகள் ஜெர்மனியில் இல்லைன்னா சேலரிஸ் ஏதாச்சும் உங்களுக்கு தெரியணும்னா கண்டிப்பாக காமெண்ட்ஸில் கேளுங்க. I think நம்ம சேலரி கிட்டத்தட்ட ஆல்ரெடி ஒன் வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அதை செக் பண்ணலைன்னா கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள். மற்றபடி இப்போதைக்கு அவ்வளோதான். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா ஜெர்மன் தம்பி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெர்மனியில் நடக்கிற தமிழ் விஷயங்கள், தமிழ் இவெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ லைக்கை போட்டுருங்க. அந்த வீடியோ காமெண்ட் செக்ஷனில் ஹைப் பட்டன் ஏதாச்சும் இருக்கும், அதை நீங்கள் கண்டிப்பாக அமட்டுங்க. அண்ட் அவ்வளோதான். Bye bye, take care. ஏதாச்சும்னா காமெண்ட்ஸில் பேசலாம்.
என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க.
உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட் எது சார்?
<laughs> என்னங்க இப்பெல்லாம் கேள்வி கேட்கறாங்க? அசால்ட்டா பதில் சொல்லுவேன்.
சொல்லுங்க.
கேசரி.
கேசரி காவி கலர். அப்ப நீங்க இந்துத்துவாக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
ஏய்.